அனைவருக்கும் காலை வணக்கம். பிரண்டை துவையல் தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, ஒரு ஸ்பூன் கொள்ளு. பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம பூண்டு ஒரு பத்து பல், காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ அரைக்க போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் போட்டுக்குங்க. அப்படியே நம்ம வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் போட்டுட்டா, சாம்பார் வெங்காயம்னா பத்து போடுங்க. பிரண்டை ஒரு கைப்பிடி அளவு, முடக்கத்தான் ஒரு கைப்பிடி அளவு, தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு, மூணையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கிட்டு அப்புறமா தக்காளி போடணும். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு வதங்கின உடனே ஆற வச்சு மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதாங்க. தாளிப்புக்கு தேவைப்படுறவங்க தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா தேங்காய் வேண்டாம். நான் தேங்காய் யூஸ் பண்ணியிருக்கேன். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் கொட்ட வேண்டியதுதாங்க. இதுதாங்க சூப்பரான சுவையான கிரேவி, மூலிகையால் ஆன கிரேவி. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.